ஒரு சயின்ஸ் உங்களுக்கு நான் சொல்றேன். சில விஷயங்கள் அறிவும் அறிவை தாண்டிய சில செயல்கள் இறைவனுடைய வல்லமையும் உள்ளமையும் உணர்த்துவதற்காக. பாலைவனத்துல நீங்க வெளிநாடுகளுக்கு வளைகுடா நாடுகள்ல போனா அதனுடைய பூமியே வந்து எண்ணெய் பூமி தான். நீங்க எங்க போரிங் போட்டாலும் எங்க வந்து மண்ணை தோண்டினாலும் உள்ள எண்ணெய் தான் கொப்பளிக்கும், பெட்ரோலிய பூமி தான். ஆனால் ஒரே ஒரு இடத்தில் இருந்து அந்த பாலைவனத்திலே இப்ராஹிம் அவருடைய மனைவி ஹாஜராவையும் மகன் இஸ்மாயிலையும் விட்டு விட்டு வருகிறார். குழந்தை தண்ணீருக்காக ஏங்கி தவிக்கிறது. அப்போது அந்த தாயார் தண்ணீருக்காக இங்கும் அங்கும் ஓடுகிறார். சஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு குன்றிலிருந்து மர்வா என்று சொல்லக்கூடிய ஒரு குன்றிற்கும் இங்கும் அங்குமாக 7 முறை ஓடுகிறார். இறுதியாக அந்த குழந்தை பாலை மண்ணிலே காலை எடுத்து உதைக்கிறது. அதிலிருந்து பீரிட்டு கிளம்புகிறது நீரூற்று. அந்த தாய் வந்து பார்க்கிறார், எப்படி பாலைவனத்திலே தண்ணீர் என்று சொல்லி அதை தாகத்துடன் தானும் அள்ளி பருகிவிட்டு குழந்தைக்கும் அந்த தண்ணீரை கொடுக்கிறார். தண்ணீர் நிற்கவில்லை. ஜம் ஜம், போதும் போதும் என்று சொல்கிறார். அந்த தண்ணீருக்கு பெயர் ஜம்ஜம் தண்ணீர். இன்றைக்கும் மக்காவிலே பல்லாயிரம் ஆண்டுகளாக அந்த நீரூற்று நிற்காமல் வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் வியப்பான ஒரு செய்தியை சொல்லுவேன். அந்த நீரூற்றில் இருந்துதான் மக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளுக்கும் தண்ணீர் செல்கிறது. இங்கிருந்து செல்கின்ற லட்சக்கணக்கான 25 லட்சம் 30 லட்சம் ஹாஜிகள் அந்த தண்ணீரை தான் பருகுகிறார்கள். அந்த தண்ணீரிலே கேன்ல ஒவ்வொரு ஹாஜிகளும் ஜம்ஜம் வாட்டர் என்று சொல்லி 10 லிட்டர் 20 லிட்டர் நம்ம கொண்டு வர்றாங்க. அது மட்டுமல்ல, மதினாவிற்கு அது சப்ளை ஆகிறது. அந்த பாலைவன பூமியிலே வேறு எங்கு தோண்டினாலும் எண்ணெய் வரக்கூடிய, பெட்ரோல் வரக்கூடிய நிலத்திலே இறைவன் தன்னுடைய ஆற்றலால் இந்த பூமியிலிருந்து ஒரு நீரூற்றை கிளப்பி அதை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். இறைவன் நாடினால் அது நடக்கும். அந்த வரலாற்றை நாங்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் நான் அந்த புனித பூமிக்கு சென்றிருக்கிறேன். அந்த ஜம்ஜம் தண்ணீரை நான் அள்ளி பருகி இருக்கிறேன். ஒரு வியப்பு என்னவென்று சொன்னால் அந்த தண்ணீர் கெட்டு போகாது. அது ஆய்வுல லேப்ல கொடுத்து பார்த்தாலும் சரிதான், 10 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக அந்த தண்ணீர் இருந்தாலும் அதில் எது விதமான கெடுதியும் வராது என்ற ஒரு சூழ்நிலை.